மனம் விட்டு பேசுங்கள், மாற்றத்தை காணுங்கள். பேசுவதால் வருகிற பிரச்சனைகளை விட பேசாமல் இருப்பதால் வருகிற பிரச்சனை தான் நிறைய. பேசினால் பிரச்சனை பெரிதாக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பேசாமல் இருக்கின்ற போது பிரச்சனையின் தீவிரம் கற்பனைகளின் அடிப்படையில் பெரிதாகி விடுகிறது. அது குழப்பங்களும் சந்தேகங்களும் நிறைந்ததாக இருக்கிறது. சில நேரங்களில் முற்றிலும் உண்மைக்கு புறம்பான ஒன்றை கற்பனை செய்து கொண்டு அதை காலம் முழுவதும் மனத்தில் சுமந்து கொண்டிருக்கும் மனிதர்களும் இருக்கிறார்கள். பேச வேண்டிய இடத்தில் பேசாமல், கேட்க வேண்டிய இடத்தில் கேட்காமல், பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லாமல் இருத்தலுக்கு பெயர் முதிர்ச்சியோ பக்குவமோ அன்று. அது இன்னொரு மாதிரியான கோழைத்தனம். மனதில் தோன்றுகின்ற சிறு சிறு விடயங்களை கேட்பதன் மூலம் தன்னை அடுத்தவர்கள் தவறாக நினைப்பார்களோ என்றொரு எண்ணம் நமக்கு வருகிறது. தனிமைப்பட்டவர்களிடம், நட்புக்கு உரியவர்களிடம்தான் அந்த கேள்வியை நாம் எழுப்புகிறோம். அப்படி ஒரு கேள்வியை எழுப்புவதால் அவர்கள் நம்மை தவறாக புரிந்து கொள்ளப் போவதில்லை. பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் போவதால் ஏற்படக்கூடிய அந்த வெற்றிடத்தில் கற்பனையும் பொய்யும் வந்து புகுந்து கொள்கிறது. அது பல்வேறு குழப்பங்களை உண்டாக்குறது. குழப்பங்கள் அதிகரிக்கும் போது இடைவெளி அதிகரிக்கிறது. இடைவெளி அதிகரிப்பதால் பேசி தீர்க்க வேண்டிய விடயம் பேசப்படாமலேயே நிற்கிறது. கற்பனைகள் அதிகரித்து கொண்டே போக, இடைவெளிகள் அதிகரித்து கொண்டே போக ஒரு கட்டத்தில் எந்த காரணம் இல்லாமல் உறவுக்குள் சிக்கல் விழுகிறது. மிக சாதாரண விடயம். கேட்பதற்கோ சொல்வதற்கோ சங்கடப்படாமல் கற்பனைகளால் சந்தேகங்களாலும் பெரிதாகி மலை போல உயர்ந்து நின்று மனிதர்களுக்குள்ளே பிணக்குகளை உண்டாக்கி விடுகிறது. எதையும் வெளிப்படையாக பேசாத மனிதர்கள் தாங்கள் இருக்கும் சூழ்நிலைகளையும் கூட இறுக்கமாக்கி விடுகிறார்கள். தங்கள் மனதில் பட்டதை கேட்கவோ பேசவோ விரும்பாத அந்த மனிதர்கள் மற்றவர்களும் அதுபோல் இருப்பது சரியென்று நம்புகின்ற காரணத்தால் மற்றவர்களும் தங்களுடைய மனதில் தோன்றுகின்ற விடயங்களை அப்படியே மனதுக்குள் புதைத்துக் கொள்கிற மனிதர்களாக மாறப்போகிறார்கள். குறிப்பாக ஒரு குடும்பத்தில் அதிகம் படைத்தவர்கள் மனம் விட்டு பேசாதவர்களாக, எதையும் வெளிப்படையாக கேட்காதவர்களாக இருக்கிற பட்சத்தில் ஒட்டுமொத்த குடும்பமும் கற்பனையாகவே வாழ்கிறது. அவர் அப்படி செய்வதற்கு இது காரணமாக இருக்கலாம், இவர் இப்படி நடந்து கொள்வதற்கு இந்த சம்பவமே காரணம் என்று ஒவ்வொருவரும் ஒரு சாதாரண விடயம் குறித்து பல கற்பனை கோட்டைகளை கட்டி வைக்கிறார்கள். அப்படி வைக்கின்ற காரணத்தாலேயே வெளிப்புறத்தில் அந்நியோன்யமாக இருப்பது போல் நடித்து கொண்டாலும் உள்ளுக்குள்ளே ஒருவரை பற்றி மற்றொருவர் வைத்திருக்கக்கூடிய பிம்பம் தவறானதாகவே இருக்கிறது. எப்பொழுதுமே இடைவெளிகள் அதிகரிக்கிற போது குழப்பங்கள் ஓடி வந்து அந்த இடத்தை பூர்த்தி செய்ய பார்க்கும். அதற்கு இடம் கொடுக்காதவர்கள் உண்மையால் அந்த இடத்தை இட்டு நிரப்புகிறார்கள். குடும்பங்களுக்குள் இது ரொம்பவும் முக்கியம். நட்பு, உறவு, காதல், அலுவலகம் இப்படி எல்லா இடங்களிலும் வெளிப்படையாய் இருங்கள். அப்படி இருப்பதால் நம்மை தவறாக நினைத்து விடுவார்களோ என்று மருக மருக பொய்யான குழப்பமான கற்பனையான உலகத்தில் வாழாதீர்கள். பேசுங்கள், பிரச்சனை தீர பேசுங்கள். காலை கண் விழித்து முதல் இரவு தூங்கும் வரை நம் கைகளிலே இருக்கும் ஒரே பொருள் செல்போன். ஒரு நிமிடம் போன் இல்லை என்றால் ஏதோ உலகமே நின்றுவிட்டது போன்ற உணர்வு நமக்கு ஏற்படும். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு சைலண்ட் கில்லர் ஒளிந்திருப்பதை நீங்கள் அறிவீர்களா? அதுதான் டெக்ஸ்ட் நெக் எனப்படும் நவீன கால கழுத்து வலி. முன்பெல்லாம் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டுமே வந்த கழுத்து எலும்பு தேய்மானம் இன்று பதினைந்து வயது சிறுவர்களுக்கும் வருகிறது. இதற்கு காரணம் நாம் குனிந்தபடி மணிக்கணக்கில் போன் பார்ப்பதுதான். நமது தலை சரியாக ஐந்து கிலோ எடை கொண்டது. ஆனால் நாம் அறுபது டிகிரி கோணத்தில் குனிந்து போனை பார்க்கும் போது அந்த எடை நமது கழுத்து எலும்புகள் மீது சுமார் இருபத்தி ஏழு கிலோ எடையை செலுத்துகிறது. கற்பனை செய்து பாருங்கள், ஒரு சிறிய குழந்தையை உங்கள் கழுத்தில் உட்கார வைத்து கொண்டு ஐந்து மணி நேரம் குனிந்திருந்தால் என்ன ஆகுமோ அதுதான் உங்கள் கழுத்திற்கு தினமும் நடக்கிறது. இதன் அறிகுறிகள். இந்த பாதிப்பு உங்களுக்கு இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள கீழ்கண்ட அறிகுறிகளை சரிபார்க்கவும். கழுத்தின் பின்பகுதியில் தீராத வலி அல்லது பிடிப்பு, தோள்பட்டையில் ஊசி குத்துவது போன்ற உணர்வு, அடிக்கடி ஏற்படும் தலைவலி, குறிப்பாக பிடரி பகுதியில், கைகள் மற்றும் விரல்கள் மரத்து போதல் அல்லது பலவீனம், நேராக நிமிர்ந்து நிற்கும் போது ஏற்படும் அசௌகரியம். போனை பார்க்கும் போது குனியாதீர்கள். அதற்கு பதிலாக போனை உங்கள் கண்களுக்கு மேலாக உயர்த்தி படியுங்கள். இது உங்கள் கழுத்து எலும்புகள் மீதான அழுத்தத்தை தொண்ணூறு வீதம் குறைக்கும். தொடர்ந்து போன் பார்ப்பதை தவிர்க்கவும். ஒவ்வொரு இருபது நிமிடங்களுக்கும் ஒரு முறை இருபது அடி தூரத்தில் உள்ள ஒரு பொருளை இருபது வினாடிகள் பார்க்கவும். அதே நேரத்தில் கழுத்தை மெதுவாக இடது மற்றும் வலது பக்கமாக திருப்பி சிறு உடற்பயிற்சி செய்யவும். தினமும் காலையிலும் மாலையிலும் தோள்பட்டையை சுழற்றுதல் மற்றும் கழுத்தை முன்னுக்கும் பின்னுக்கும் அசைக்கும் பயிற்சிகளை செய்யுங்கள். இது தசைகளில் உள்ள இறுக்கத்தை தளர்த்தும். நீண்ட நேரம் நீங்கள் கணனியில் வேலை செய்து கொண்டிருந்தால் கழுத்து மற்றும் விரல்கள் அதிகம் பாதிக்கப்படும். அதற்கு பதிலாக வாய்ஸ் நோட்ஸ் வசதியை பயன்படுத்துங்கள். இது நீங்கள் குனிந்திருக்கும் நேரத்தை குறைக்கும். வீட்டில் அல்லது அலுவலகத்தில் அமர்ந்து போன் பேசும் போது சாய்வு நாற்காலிகளை பயன்படுத்தலாம். தொழில்நுட்பம் நம் வாழ்க்கையை எளிதாக்க வந்ததே தவிர நம் உடலை சிதைக்கவல்ல. உங்கள் போனை அப்டேட் செய்வதை விட உங்கள் கழுத்தின் ஆரோக்கியத்தை அப்டேட் செய்வது மிகவும் முக்கியம்.
நீங்கள் நகங்களை வெட்டும் போது அந்த திகதியை நினைவு வைத்துக்கொண்டு அடுத்த தடவை கவனித்து செயற்படுங்கள். ஒரு மனிதனின் ஆயுள் காலம் எவ்வளவு இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. நாம் எப்போது இறப்போம், எப்போது என்ன நடக்கும் என தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு நபரின் ஆயுள் காலத்தை அவரின் உடலில் உள்ள நகங்களை வைத்தே கண்டுபிடிக்க முடியுமாம். நமது உடலின் உள் ஆரோக்கியம் பெரும்பாலும் வெளிப்புற உறுப்புகளில் பிரதிபலிக்கும் எனப்படுகிறது. எனவேதான் தோல், முடி மற்றும் கண்கள் மட்டுமின்றி நம் நகங்களும் நம் உடலின் ஆரோக்கியத்தை கண்ணாடி போல சொல்லும் எனப்படுகிறது. பொதுவாக நமது நகங்களின் ஆரோக்கியமும் அதன் வளர்ச்சி விகிதம் நமது உள்ளுறுப்புகள் முதல் நமது உடல் ஆரோக்கியம் வரை அப்படியே கூறும் என்ற கருத்துள்ளது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற மரபியல் நிபுணர், வயதாவது குறித்து பல்வேறு ஆராய்ச்சி செய்து வருபவர் டாக்டர் டேவிட் இந்த விடயத்தை இன்னும் தெளிவாக கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறும்போது, உங்கள் நகங்கள் விரைவாக வளர்ந்து அடிக்கடி வெட்டப்பட வேண்டி இருந்தால், அதாவது இதன் அர்த்தம் நகம் வேகமாக வளர்ந்தால் நம் உறுப்புகள் அனைத்தும் ஆரோக்கியமாக உள்ளன என பொருள்படுமாம். தினசரி சேவல் கூவுவதை ஒரு வழக்கமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சேவல் அதிகாலையில் கூவுவது இயற்கை உடல் கடிகாரத்தின் உதவியால் தான் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். நம் உடலில் உள்ள உறுப்பு கடிகாரம் எப்படி வேலை செய்கிறது, அதனால் உடலில் என்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன என்பதை காண்போம். உடலின் உறுப்புகள் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கிக் கொண்டிருப்பதால் அவற்றின் சக்தி ஓட்டப்பாதை வரிசைப்படி ஒவ்வொன்றும் இரண்டு மணி நேரங்களுக்கு ஆற்றலுடன் இயங்குகின்றன. மனிதன் நாளின் மணித்துளிகளை பிரிந்திருக்கும் நேரம் என்பது வேறு. இயற்கை மனிதனின் உடல் உறுப்பு இயங்கும் நேரத்தை பிரித்திருப்பது உண்மையானது. மனிதன் கண்டுபிடித்த கடிகாரத்தின் அவ்வப்போது குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறையாவது மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இயற்கை தனது நேர அளவை பல லட்சம் கோடி ஆண்டுகளாக மாற்றியதே இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.